கருணாகரன் தான் பயன்படுத்திட்டாங்க.
இன்ஃபார்ம். அப்புறம் நானும் ஸ்டேஷன். காலைல.
நம்ம பண்ண வேண்டிய
2 மணிக்கு போயிருக்காங்க. மறுநாள் சாரி என் பையன் வேலைக்கு போனான்.
ரைட்டு, என்னைக்கு சொல்லி எடுத்தாங்க?
போய் பின்னாடியே மாட்டி. எனக்கு அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது. சொல்ல ரொம்ப மோசமா இருந்தா சார். எல்லாரும் தான் இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம்
போனாலும் அவங்க மேல
வந்து சாப்பிட மாட்டாங்க. ஊசி வந்துட்டா வேலையே ஊசி போட மாட்டாங்க. இப்படி உடம்பு ட்ரெஸ் இது காசு இப்படி கரெக்டாக சார் என் பிள்ளை ஒரு நாள்ல கொண்டு.
எல்லாமே சிசிடிவி இருக்குல்ல?
நடந்து.
Factory manager.
காரைக்குடிலையா?
இது அரண்டோய் கிடக்கு.
Senior factory assistant. இது. இது.
நன்றி சொல்லலாம். மீதி எல்லாம்
சந்தோஷப்படும்.
சொல்ல தம்பி ஒரு கூப்பிட்டு போவாங்க. மெல்ல மெல்ல பேச கரைப்பாங்க, வந்து பேசுவாங்க. நேற்று அங்கிள் இதெல்லாம் கொடுத்தோம் நாங்கள். சரி, கரெக்டாக பர்ஃபெக்டாக இல்லாமல் இன்னைக்கு அதுக்கு உண்டான லேட் ஆயிரும். அன்னைக்கு நம்ம வந்து வேகத்தை குறைச்சக்கூடாது. பப்ளிக் மீட்டியா பிரஸ் மீட்டா?
வா வா.
என்ன
இழுக்க. வா வா வா.
சரி, நீங்கள் எல்லாரும் சார் வராங்க. சரி, இருங்க, நான் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு பார்க்குறேன்.
சரிங்க சார்.
பார்த்து பார்த்து தள்ளி விட்டு வரணும்.
மாட்டவா ஆன் பண்ணவாடா? மாட்டி.
எஸ்எம் எங்க? எஸ்எம் எங்கப்பா?
Sir ready sir.
உள்ள உள்ள வாங்க. சரி, போட்டோம், சத்தம் போட்டு வந்து வண்டி போக சொல்லுங்க. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள காளியம்மன் கோவில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் என்ற 29 வயது நிரம்பிய இளைஞர் ஒரு நகை காணவில்லை என்ற புகாரினுடைய அடிப்படையில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அவர் காவல் நிலையம் அழைத்து செல்லப்படாமலேயே காவல் நிலையத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடிய குளங்கள், தோப்புக்கள் ஆகிய பகுதிகளில் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டு மிகப்பெரிய துன்புறு அவர் காவலர்களுடைய அவருடைய கண்காணிப்பில் இருக்கின்ற பொழுது காவல்துறையினுடைய மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாகி அவர் உயிர் நீத்திருக்கிறார். எனவே இன்று அவருடைய தாயார், அவருடைய சகோதரர் ஆகியோரை சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறினோம். தமிழகத்தில் அண்மையிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு சம்பவம் இந்த சம்பவம். இதுபோன்று தமிழகத்தில் அடிக்கடி காவல் நிலைய சாவுகள் தொடர்ந்து நடந்து வந்தாலும் கூட அதற்கு எதிர்ப்புகள் கடுமையாக இருந்தாலும் கூட, ஆனால் ஒரு கைதிகளை ஒரு விசாரணைக்காக, அது திருட்டு சம்பந்தமாகவோ அல்லது வேறு எந்த விசாரணைக்காக அழைத்து செல்லப்படுகின்ற பொழுது அங்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒருவரை கைது செய்கின்ற பொழுது என்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதையெல்லாம் கடைப்பிடிக்காதனுடைய விளைவாக இப்பொழுது சாதாரணமாக ஒரு 7 சவரன் நகை காணாமல் போயிற்று என்ற ஒரு புகாருக்காக ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தமட்டிலும் இது அந்த அஜித்குமாரனுடைய குடும்பத்துக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பாக நான் கருதவில்லை. இது தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பாக, தமிழக 8 கோடி தமிழ் மக்களுடைய ஏற்பட்ட ஒரு பாதிப்பாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கண்டனத்தை ஏற்கனவே நாங்கள் பதிவு செய்திருந்தோம். அதேபோல் இன்றும் அவருடைய குடும்பத்தாரை, அவருடைய தாயாரையும் சகோதரியும் சந்தித்து எங்களுடைய கவலையை அவர்களுக்கு நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு அந்த வழக்கை முதலில் சிபிசிஐடி என்று சொன்னார்கள். இப்பொழுது நேற்று இரவு இப்போ சிபிஐக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த வழக்கு சிபிஐ இடத்திலே ஒப்படைத்தாலும் கூட எந்த அளவிற்கு இந்த வழக்கை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதிலே இந்த அரசு கவனமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கவலையாக இருக்கிறது. என்று சொன்னால் 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. அன்றைய மாவட்ட கலெக்டராக இருந்த பன்னீர்செல்வம், சுனில்குமார் என்ற எஸ்பி ஆகியோர் மீது வழக்குகள் கொடுத்தோம். சிபிஐ எல்லாம் விசாரணை செய்தது. ஆனால் எந்த அதிகாரிகளையுமே தண்டிக்கப்படுவதே இல்லை. அவர்களுக்கு பதவி உயர்வு தான் கொடுக்கிறார்கள். அதே போல கடந்த 20, 25 வருடம், 30 வருடங்களாக காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டாலும் கூட அந்த நேரத்துக்கு பரபரப்புக்காக அவர்கள் இடைக்கால பணிநீக்கம் செய்யப்படுகிறார்கள், அல்லது இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள். ஆனால் எந்த குற்றம் செய்யக்கூடிய எந்த காவல்துறை அதிகாரிகளும் தண்டிக்கப்படுவதே இல்லை. அதன் காரணமாகத்தான் நம்மை என்ன செய்துவிடப் போகிறது இந்த சட்டம் என்ன அச்சமின்மையின் காரணமாக தொடர்ந்து இது போன்ற தவறுகள் நடக்கின்றன. இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும் அவர் மிக மிக ஏழ்மையான குடும்பம். இந்த குடும்பத்தில் அவங்க சாதாரணமாக ஒரு 20க்கு 15 கூட அவருடைய வீடு இல்லை. அவர்கள் வந்து நகையை திருடி கொண்டார் என்று சொல்வதற்கெல்லாம் நம்பும்படியாக இல்லை. சாதாரண ஏழ்மை குடும்பம். இப்பொழுது கூட நாங்கள் அவங்க இடத்துல குடும்பத்தில் கேட்டோம், உங்களுக்கு ஏதாவது நிதி தேவைப்படுகிற யாரும் அந்த சகோதரர்களும் எங்களுக்கு நிதி எல்லாம் இந்த இடத்துல எதுவுமே கேட்டால் நீதிதான் தேவை என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள்.
வழக்கு ஒப்படைத்தாலும் சரி, ஆனால் இந்த வழக்கை வந்து முறையாக வந்து இதில் எந்த விதமான திருத்தங்களும் இல்லாமல் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால்தான் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இது போன்ற வந்து காவல்துறை காவல் நிலைய சாவுகள், அத்துமீறல்கள் நடைபெறாமல் இருக்கும். அதுபோக மிக முக்கியமான நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த அளவு வந்து அரசு, அதாவது வந்து அரசு ஒன்று, ரெண்டாவது வந்து நீதிமன்றம், மூன்றாவது வந்து பியூரோக்ரஸி, காவல்துறை, மற்ற நிர்வாகங்கள். இங்க வந்து அரசு, அதாவது கட்சிக்காரர்கள் மேலும் தமிழ்நாட்டில் கூடிய பல காவல், திருப்புவனம் காவல் நிலையம், அதே போல் சங்கரன்கோவில் பல காவல் நிலையங்கள், தமிழ்நாட்டில் மானாமதுரை காவல் நிலையம் என்று பல காவல் நிலையங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். இது ஒரு ஜனநாயக நாடு. பல சமுதாயங்கள் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு காவல் நிலையத்துல ஒரே ஜாதிக்காரர் மட்டுமே sub inspector, sub inspector, head constable, writer, எல்லா கான்ஸ்டபிளும் இருந்தால் தாங்கள் வைத்ததுதான் சட்டம். அப்படித்தான் வந்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் யாரும் சாதாரணமான ஏழை எளிய மக்கள் சாதாரண வழக்கு என்று சொன்னாலும் கூட எல்லாரும் ஒன்று இங்கே வந்து சாதிய ரீதியாக இங்கே அப்படித்தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அவர் வந்து என்ன சமுதாயம் உங்களுக்கு தெரியும், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், அவர்களெல்லாம் சிறுபான்மையராக தான் கருதப்படுகிறார்கள். அதே போல தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதில் ஆதிதிராவிட சமுதாயம். ஆனால் இங்கே வந்து இதுக்குள்ள சாதியும் உள்ளடங்கி இருக்கிறது என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். முதல்ல தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் சட்டத்தின்படி ஆட்சி நடப்பது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே தென் மாவட்ட கலவரங்கள் கடந்த காலங்கள் ஏற்பட்ட பொழுதெல்லாம் வந்து முதல்ல தென் மாவட்டங்கள் உயர் அதிகாரிகள் வந்து அதே போல காவல் நிலையங்கள் ஒரே குறிப்பிட்ட 2-3 முக்கியமான சாதிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல இப்பொழுது நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், எல்லா காவல் நிலையத்திலும் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சமமாக வந்து பங்கிட்டிருக்கோம். நீ ஒரு சாதி திருப்புவனத்துக்கு வந்து ஒரு சாதிக்கிட்டே கொடுத்தா என்னாகும்? அப்போ எல்லாம் கூட்டு சேர்ந்து தப்பு நடத்துறாங்க. அப்படித்தான் வந்து திருப்புவனத்தில் ஏற்கனவே 7 வருடங்களுக்கு முன்பு இதே சமுதாயத்தை சார்ந்த நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞர் இங்கே வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஒரு எஸ்ஐயும் கூட கொண்டதா சொல்றாங்க. அப்போ குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து தொடர்ந்து வன்முறைகள் நடப்பதற்கெல்லாம் காரணம் வந்து இங்கே அரசியல் தலையீடு. அந்த இளைஞர் கூட கொல்லப்பட்ட பிறகு இங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய பிரமுகர் அவருடைய வண்டியில ஏற்றிட்டு போய் ஜிகிச்சு போறதுக்கும் அந்த அதை வந்து இந்த காவல்துறையினுடைய அவர்களால் அடித்து கொல்லப்பட்டதை மறைப்பதற்காகவும் அவர்கள் பேரம் பேசி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய, இந்த சிபிஐ வந்து அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். காவல்துறை அவர்கள் முதல்ல வந்து திமுக இருந்து அந்த குறிப்பிட்ட நபரை வந்து திமுக கட்சியில் நீக்கணும். எதுக்காக வந்து காவல், அதாவது வந்து இது வந்து முழுக்க முழுக்க சட்ட ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம். காவல்துறையினர் ஒருவரை வந்து கைது செய்து கூட்டு போகிறார்கள், அவருடைய அத்துமீறுகிறார்கள். அப்படி ஏதாவது தப்பு இருந்தால் அவங்க தானே பொறுப்பெடுத்துக்காணும். ஏன் இந்த பகுதியினுடைய திமுக சேர்ந்தவர் தான் அவருடைய சொந்தக்காரில் வந்து அந்த அந்த பாடி ஏற்றிட்டு வந்து சிகிச்சை போறேன்னு நினைக்கிறாங்க. அவர் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்ய மாட்டாங்க? முதல்ல அந்த குறிப்பிட்ட நபரையும் கைது செஞ்சாதான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும். முதல்ல கட்சிக்காரர்கள் காவல் நிலையங்களை கட்டுப்படுத்துவது, அடியோடு குறையும். இன்னைக்கு திமுக என்ன அதே போல் காவல் நிலையத்தில் வந்து முக்கிய பிரமுகர் இல்லை. கடந்த ஆண்டு இதே மார்ச் மாதத்தில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வடக்கு புதூரில் ஒரு வேன் டிரைவரை மாலை 6 மணிக்கு வேனுக்குள்ளே ஏறி காவலர்கள் வந்து அடித்து கொண்டாங்க. இன்னைக்கு வரலும் அந்த காவலர்களை கைது செய்யவே இல்லை. அதுக்கு யார் பஞ்சாயத்து வராங்கன்னா அந்த மாவட்ட மந்திரி அமைச்சராக கூடியவர் பஞ்சாயத்துக்கு வர்றாங்க. இப்படி வந்து கட்சியே வந்து காவல் நிலையத்தை உன்னுடைய வேலை எடுத்துக்கிறாங்க. எந்த தவறு செஞ்சாலும் அந்த தவறை பாதுகாக்கிறதுக்கு, அந்த தவறு செய்யக்கூடியவர்களை பாதுகாக்கிறதுக்கு யார் போறாங்கன்னா கட்சியினுடைய முக்கியமான பிரமுகர்கள் போகிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர் போறாங்க, அமைச்சர்கள் போறாங்க. இந்த அளவுக்கு வந்து காவல்துறையே வந்து முழு கட்டுப்பாட்டில் கட்சி வைத்திருக்கின்ற பொழுது இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கை எப்படி நாம் வந்து எதிர்பார்க்க முடியும்? எனவே இதில் கொஞ்சம் குணமாற்றம் நிச்சயமாக நடைபெறும் என்று நினைக்கிறோம். இல்லை என்று சொன்னால் அதற்குண்டான விளைவுகளை இந்த அரசு வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இது போன்ற சூழ்நிலை தான் நிலவுது. அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, மாறி மாறி ஆட்சிக்கு வர கட்சிகள் அந்த ஆட்சி நடத்துகிற இடத்துல ரெண்டு கட்சிக்குமே மாறி மாறி இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருது. இதை முழுமையா தீர்க்கிறதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும் நீங்க?
அதாவது வந்து முதல்ல ரெண்டு கட்சியுமே தங்களுடைய பார்வைகளை மாற்றுக்கணும். ஆட்சிக்கு வருகின்ற வரையிலும் எதிர்கட்சி மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு முழுமைய காவல்துறை அவர்களுடைய கைப்பாவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஸ்டேஷன் வந்து நாம இன்ஸ்பெக்டரா அவன் ஒன்றிய செயலர் என்ன சொல்றானோ அதுக்கு தான் கேள்விப்படி நடைபெறாங்க. ஆச்சா எஸ்பியா மாவட்ட செயலர் என்ன சொல்றாரோ கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து காவல்துறை எல்லா மாவட்ட ஆட்சியர் உட்பட அவர்களுடைய அறிவிக்கப்படாத மாவட்ட செயலர்களாக ஒன்றிய செயலர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு தவறான பார்வை இரண்டு கட்சிகளிடத்திலையும் இருக்குது. அந்த பார்வை வந்து ரெண்டு கட்சிகிட்டிருந்தே கொஞ்சம் போகணும், ஓகேங்களா? ஸோ அந்த பார்வை வந்து மாறணுங்க. அதுபோல் அந்த குடும்பத்துக்கு வந்து திமுக இருந்தால் 5 லட்சம் கொடுத்துக்கிறாங்க. இருந்தால் அந்த குடும்பத்தில் வந்து நிதி எதிர்பார்க்காவிட்டாலும் கூட அவங்களுடைய அந்த சகோதரருக்கு வந்து ஒரு பணி கொடுத்துருக்குறாங்க, பால்வளத்துறையில் கொடுத்துருக்குறாங்க. அது ஏன் வந்து பால்வளத்துறையில் கொடுக்கறத விட அது வந்து ஒரு அசோசியேட் ஆர்கனைசேஷன், ஏன் நேரடியாக வந்து அரசனுடைய துறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுத்தா அவருக்கு ப்ரொமோஷன்ஸு, அவர் முன்னேற்றம் நல்லா இருக்கும் இல்லையா? அதையும் வந்து அந்த அரசு கன்சிடர் பண்ணணும். அந்த குடும்பத்துக்கு குறைஞ்சது வந்து ஒரு 50 லட்சம் ரூபாயாவது அரசனுடைய நிதி கொடுக்கணும். அதே போல் வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இது தீர்வு காண்றதுக்காக வந்து ஒரு விரிவான வந்து நீதிபதிகள் அடங்கிய குழு, அதே போல் அனைத்து கட்சிகள் அடங்கிய குழு ஏன் வந்து காவல் நிலையங்களில் இது போன்ற வந்து அத்துமீறல் நடைபெறுகின்றன என்பது குறித்து ஒரு ஆய்வு நடத்தணும். இனிமேல் வந்து எல்லா காவல் நிலையங்களும் எந்த இடத்துலையும் ஒரு விசாரணைக்கு அழைத்து சென்றால் அது குறித்து வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இது போல வந்து ஒரு சுற்றி சாதாரணமாக வந்து ஒரு கோயில் வெளி இருக்குது, இங்கே சுற்றி சுற்றி கொஞ்சம் ஸ்டேஷன் கூட கூட்டிகிட்டு போகாமல் திடீர்னு தனிப்பட வந்து நைட்டில் மிட் நைட்டில் வர்றது இதெல்லாம் என்னது? சிலோன் தான் கேள்வி பண்ண வெள்ளை வேனில் வருவாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து எப்படி வந்து ஈழ தமிழர்களை வந்து சிங்களர்கள் வந்து கடத்திட்டு போய் கொஞ்சம் ஆள் எல்லாம் பண்ணாங்களோ அது போன்ற ஒரு நிலை தமிழகத்தில் வந்து மறைமுகமாக ஒரு அரசாங்க செலவில் ஒரு அடியாள் குரு அடி ஒரு படை செயல்படுற மாதிரி தெரியுது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். எனவே இது விரிவான ஒரு அறிக்கை. இனிமேல் வந்து எந்த தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவம் நடக்காத வரையில நடக்காத அளவுக்கு வந்து பெரிய அளவிற்கான விவாதங்கள் நடத்தி கம்ப்ளீட்டாக முழுமையாக இதோடு இதுதான் லாஸ்ட். அஜித்குமாரோடு காவல் நிலைய இதில் எந்த விதமான சாவுகள் நடைபெறவில்லை தமிழகத்தில் என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கு ஒரு விரிவான ஒரு ஆலோசனைகள் தேவை.
நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுக்கணும் இந்த மாதிரி குற்றங்கள்?
இல்லை, அதாவது வந்து முதல்ல வந்து யாரை கைது சொன்னாலும் எதுக்காக கைது செய்யறோம் அழைச்சிட்டு போறவங்க வீட்டில் அவங்க எந்த அதிகாரி காவல் பொறுப்பாளரோ அவர்கள் எழுதி கொடுக்கணும். இந்த காரணத்திற்காக உங்களுடைய மகனை அல்லது உங்களுடைய கணவரை உங்களுடைய பிள்ளையை
இல்ல, இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை தமிழக அரசோ இல்ல மற்ற அரசுகள் மேற்கொள்ளணும்?
எங்க என்ன தவறுகள், அதாவது
இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு தமிழக அரசோ இல்ல மற்ற மற்ற மாநில அரசுகளோ என்ன நடவடிக்கை எடுக்கணும்? என்ன தீவிரமான இப்ப சொன்னீங்கல்ல முழுமையாக ஒழிக்கணும் அப்படின்னு, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
முதல்ல வந்து ஏற்கனவே வந்து ஒருவரை கைது செய்வதற்கு எத்தனை வழிமுறைகள் என்று சுப்ரீம் கோர்ட்ல எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர் இருக்குதுங்க. கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது. ஒருவரை கைது செய்கின்ற பொழுது அவர் என்ன கைது, எதுக்காக கைது செய்யப்பட்டாருங்கிறது எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும். அவருடைய வழக்கறிஞரை கூட வைத்திருப்பதற்கு வந்து அனுமதி உண்டு. விசாரணையின் போது வழக்கறிஞர் வச்சுக்கலாம். ஏற்கனவே புதுசாக சட்டம்ங்கிறது சில விதிகளும் சேர்க்கணும் வருது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் ஒருவரை கைது செய்வதற்கு முன்பாக அதை கைது செய்கின்ற பொழுது என்ன நடைமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்றது அதை அப்படியே முழுமையாக ஃபாலோ பண்ணணும்.
நான் அதை கேட்கல சார். இந்த குற்றம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டும்? இப்ப சவுதியில ஒரு தண்டனை கொடுக்குறாங்க, ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தண்டனை இருக்குல்ல, நம்ம நாட்டில என்ன தண்டனை கொடுக்கணும்?
இல்லை, அதாவது இல்லை அதாவது இந்தியாவை பொறுத்தளவு வந்து தண்டனைகள் வந்து ஜாதி மதம் மொழி அந்த யாருக்கும் வந்து வித்தியாசமும் கிடையாது. இந்தியன் ஐபிசி எல்லோருக்கும் பொதுவானது ஆச்சுங்களா. யார் திருடினாலும் அந்த திருட்டுக்கு வந்து என்ன இருக்குது அதுதான். யார் கொலை செய்தாலும் அதுக்கு உண்டான தண்டனை ஐபிசி 302. அதனால் வந்து செக்ஷன்ஸ் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அதை முறையாக வந்து அமல்படுத்துறது தான் இருக்குது.
Thanks sir.
Okay.